நம்மோடு திராவிட இயக்க ஆய்வாளர் மரியாதைக்குரிய தோழர் துரை கருணா ஐயா. இப்போ நம்ம கேள்வி ஒன்றும் இல்லை, நான் வந்து அப்படியே ஒரு நிலை குலைந்த நிலையில் இருக்கேன். நிலையை பார்த்துட்டு பொறுப்பற்ற அரசாங்கமும் நிர்வாகமும் கேட்க நாதியற்ற எதிர்கட்சி தலைவர்களும் ஏன்னா கம்பு எடுத்தவர்களெல்லாம் வேட்டைக்காரர்களாக மாறி தமிழ்நாடு என்ன வேட்டைக்காடாக மாறிவிட்டது.
நிச்சயம்
இதுதான் உண்மை. சொல்லுங்க.
விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்புகள் அப்படின்னு காலமெல்லாம் நாம் பேசிட்டு வரோம். ஆனால் நாள்தோறும் நடைபெறுகிற இந்த அரசுடைய அணுகுமுறைகளை பார்த்தா விவசாயிகளின் முதுகெலும்பை உடைக்கிற மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பார்க்குறோம். ஒரு காலத்தில் தஞ்சை வளநாடு என்பது சோழ நாடு சோறு உடைத்து அப்படின்னு பேசணும்.
கண்டிப்பாக
யானை கட்டி போரடித்தால் மாலாது சென்னல், மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல், யானை கட்டி போரடித்த தஞ்சை பூமின்னு பேசிக்கிட்டு வந்தோம்.
போரடித்தால் அவ்வளோ சிறப்பு.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. நம்ம சம்பா, குருவை, தாளடின்னு முப்போகம் விளைந்த பூமி. இன்றைக்கி நெல் விளைச்சல் என்பதே ஒரு போகம் கூட சரியாக விளையாத ஒரு சூழல் இருக்கிற போது இந்த ஆண்டு மிக அதிகமாக விளைச்சல்னா அப்போ அவரே சொல்கிறார், யார் மதிப்பிற்குரிய அமைச்சர் சக்கரபாணி உணவுத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, 2 மடங்கு அதிகமாயிடுச்சு. ஏறத்தாழ 3,10,000 ஹெக்டேர் விளைந்த அந்த நெல் என்பது இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட 2 மடங்கு அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிறாரு. அப்போ இந்த நெல்லை பயிரிடுற போதே எவ்வளவு ஏக்கர் எவ்வளவு நெல் வரும், இதில் எவ்வளவு நாம் கொள்முதல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்திருக்கணும்.
எவ்வளோ பாதுகாக்கணும், ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா
மத்திய அரசு மேலே வந்து இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி அவங்க வந்து கலக்கணும்னு சொன்னதுனால உடனடியாக எங்களுக்கு காலதாமதமாக தகவல் இன்னும் வரலைங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் ஏற்கனவே கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க.
மத்திய அரசு.
ஆமாம், அடுத்து நீங்கள் ஆகஸ்ட்டில் இந்த உத்தரவு வந்துருச்சு, செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து கலந்து நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மதிப்பிற்குரிய அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் சொல்கிறார், இன்னும் வரலை, அதிமுக நீங்கள் வாங்கி கொடுங்க அனுமதியை, பாஜக நீங்கள் வாங்கி கொடுங்க அனுமதியை, உடனே நாங்கள் எடுத்துடுறோம் அப்படிங்கிறார். அப்புறம் சேகரிக்கப்பட்ட நெல் எல்லாம் உடனே உடனே கொண்டு போகிறதுக்கு ஆயிரக்கணக்கான லாரிகள் இருக்குது, அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி ரயில் வேகன்கள்லையும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம், எங்கேயும் சேரலை அப்படிங்கிறார். ஆனால் இன்றைக்கு விவசாயி சொல்கிறார், எத்தனை மூட்டை நெல் அங்கே இருக்குது, அங்கே கொள்முதல் செய்யப்பட்ட நெல்கள் போக முடியல, கொள்முதல் செய்யாத நெல்லையுமே அங்கே அகற்ற முடியாத இருக்குது. இந்த கடந்த 4 நாட்களாக 17ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு 4 நாள் சட்டப்பேரவை கூட்டத்தொடர். அப்போ மரியாதைக்குரிய இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSR Ramachandar சொல்கிறார், வடகிழக்கு பருவமழை வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட 2 நாட்கள் முன்னதாகவே வந்துருச்சு.
எனவே நாங்கள் வந்து துரிதமாக இந்த மழை வெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன நடவடிக்கை?
தேவையான எந்திரங்கள், தேவையான வாகனங்கள் எல்லாமே நாங்கள் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் வந்து இந்த வெள்ள சேதம் பாதிப்பிலிருந்து மக்களை காக்க இருக்கிறார். ஆனால் இந்த விவசாயிகள் விளைவித்த நெல்லை கொள்முதல் செய்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற முன்னெச்சரிக்கை இந்த இலாக்கா, இந்த அரசுக்கு, இலாக்காவுக்கு இல்லையாங்கிற கேள்வி நமக்கு.
அப்படின்னா டெல்டா விவசாயிகள் முழுமையாக கைவிடப்பட்டார்களா?
அதுதான் இப்போ முழுக்க முழுக்க இப்போ தஞ்சை, திருவாரூர், நாகை இங்கே வந்து மழை பெய்தும் கெடுக்கும், காஞ்சும் கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
வறட்சியும் வரும்.
இன்றைக்கி கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் விளைநிலம் வந்து நீரில் மூழ்கி இருக்கிறது. இங்கே நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி.
துரைக்கண்ணையா, அந்த 40,000 ஏக்கர் நீங்கள உங்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு.
ஆமாம்
இதுல நெல் மட்டும் இல்லையா, பருப்பு வகைகள், எண்ணெய் வகைகள், எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்கள், இது எல்லாமே பணப்பயிர்கள், சாதாரணமா இல்லை.
ஆமாம் ஆமாம் சரி, நெல், பருப்பு வகை எல்லாமே என்ன. ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமாக பணப்பயிர்களும் இருக்கிறது.
ஆமா, நெல்லும் நெல்லும்
ஓரளவுக்கு நெல்லுமே அறுவடைக்கு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 70-75% வரைக்கும் நெல் அறுத்து களத்துக்கு வந்துருச்சு.
வந்து
மீதம் உள்ள அந்த 25-30% என்பது நிச்சயமாக அது அறுவடைக்கு தயாராக இருக்கிற நேரத்தில் மழை மூழ்கி, அதுதான் சொல்கிறேன்.
தயாராக இருக்கு. அப்ப ரெண்டுமே சீரழிஞ்சு போயிருமே, அப்படித்தானே?
ஆமாம், இப்போ நம்முடைய விவசாய பிரதிநிதி சகோதரர் தமிழ்ச்செல்வன் சொன்ன மாதிரி அந்த நெல் உடனடியாக கொள்முதல் செய்தவுடனே அப்புறப்படுத்தப்பட்டால் கொண்டு போனால் அடுத்து கொள்முதல் செய்யலாம்.
ம்,
அந்த இடங்கள் நான் என்ன சொல்கிறேன், கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்து அந்த அரசாங்கம் கார் ரேஸ் எல்லாம் விடுது.
ஆமா
தேவையான 3 கோடி சாக்கு இருக்குது, சணல் வச்சுருக்கோம் அப்படின்னு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சொல்கிறார்.
ஆமா,
அப்போ இது எல்லாம் இருந்ததுன்னா ஏன் இந்த தாமதம்? உடனடியாக கொள்முதல் செய்து அதை வந்து உடனடியாக அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போயிருந்த இந்த பிரச்சனை இல்லை. நெல் உற்பத்தி அதிகரிக்கும் என்பது உங்களுக்கு நெல் பயிரிடுகிற 6 மாதத்திற்கு முன்பே தெரியும். பருவமழை தொடங்குகிறது, முன்ன பின்ன வரும். ஆனாலும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து இந்த விவசாயிகள் விளைவித்த நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும், அவர்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும்ங்கிற எண்ணமும் உணர்வோ இந்த அரசாங்கத்துக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிச்சயமாகவே தெரியுது. என்னென்னா, இந்த ஆண்டு 2 மடங்கு அதிகமாக நாங்கள் கொள்முதல் நிலையங்களை தொடங்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட 1800க்கும் மேற்பட்ட கொள்முதல் நிலையங்களை நாம் திறந்திருக்கோம். அங்கே வந்து தினம் 1000 மூட்டை வரைக்கும் நாங்கள் கொள்முதல் செய்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சட்டப்பேரவையிலேயே சொல்கிறாரு.
பேசுறாரு.
இப்போவும் அதை சொல்கிறார்.
இப்போ அதான் சொல்றாரு.
ஆனால் களத்தில் இருக்கிற விவசாயி சொல்கிறார்ல, விவசாய சங்க பிரதிநிதி சொல்கிறார்ல, சார் 500-600 மூட்டைகள் தான் இருக்கிறது. அங்கே பார்க்குற நம்முடைய ஊடகவியலாளர்களும் போய் அந்த இடத்துக்கு போய் கேட்குறாங்க. அதுதானே உண்மைத்தன்மை.
நீங்கள் அரசாங்கம் ஒரு குறிப்பு கொடுக்குது, அதிகாரிகள் ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க, கலெக்டர் ஒரு குறிப்பு கொடுக்குறாரு, அதை ஊடகங்களில் தெரிவிச்சுட்டு எல்லாம் நல்லபடியாக நடக்குது. இல்லை, களத்தில் என்ன 20 லட்சம் டன் இந்த 2 நாள் மழையிலேயே வீணாகி போய்விட்டது. முளைவிட்ட அந்த நெல் விளைவித்த விவசாயிகளும் செய்யும், அது அரிசியாகி மக்களுக்கு வரலன்னா விலைவாசி உயரும். அப்போ எல்லா விதத்திலுமே வெறும் தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கிற மக்களும் பாதிக்கக்கூடிய அளவிற்கான நிலை தான் இந்த அரசனுடைய அலட்சியத்தால் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த அலட்சிய போக்கை கைவிட்டு உடனடியாக அந்த நெல்லை கிட்டத்தட்ட 17% ஈரப்பதம் இருந்தால் தான் நாங்கள் கொள்முதல் செய்வோம், அது வரைக்கும் தான் எங்களுக்கு அனுமதிங்கிறாங்க.
கண்டிப்பாக
ஏறத்தாழ கடந்த மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா காலத்திலும் சரி, அதற்கு பின்னரும் சரி, 20% 22% வரைக்கும் மத்திய அரசிட்ட கேட்டாங்க.
இருக்கலாம்.
நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், மத்திய அரசு வந்து பாசிச அரசு, பாஜக அரசுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு
பேசணும், பேசுங்க, அங்கே பேசணும்ல
தேவையான நேரங்களில் அந்த பெற்று உத்தரவுகளை பெற்று இந்த ஈரப்பதத்தை அதிகரித்து நிச்சயமாக அதை கொள்முதல் செய்யவில்லை என்றால் பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அவருடைய வாழ்வாதாரமே வீணாகிவிடும்.
வாழ்க்கை.
இந்த அரசாங்கம் இதில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதற்கட்ட பதிவாகும்.
சார், இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்கல. இப்போ இதை பற்றி பேச பேச எலி கடிச்சிது, அணில் கடிச்சிது, காக்கை கடிச்சிது, பணம் பழம் என்னமோ உளுந்து, இந்த இதெல்லாம் விளங்காது ஒன்றும். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இதுக்கு பொறுப்பு யார் சார்? ஒரு எலெக்டட் பாடி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி ஒரு அவல நிலையில் போகுது. ஒரு கம்பெனிக்கே வந்து இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ்க்கிற 250 ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்குறான், இவங்க 590 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு 8 கிலோமீட்டருக்கு சார். நேற்றுக்கு அறப்போர் இயக்கம் இதை தான் நாங்கள் பேசணும். 280 ரூபா கொடுக்குற ஒரு லாரிக்கு 580 ரூபா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில். எத்தனை கோடி? 450 கோடி லாஸ்.
முழுக்க முழுக்க போலி பில் அது.
அந்த அந்த கிறிஸ்டின்கிற கம்பெனியை மட்டும் 2000 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட நாட்களில். வந்திருக்கு செய்தி வந்திருக்கு. சரி, இதற்கான பொறுப்பில் எதிர்கட்சி என்ன செய்கிறாங்க?
இல்லை, அதுதான் இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த இந்த 4.5 ஆண்டுகளில் ஏராளமான தவறுகள் கடந்த ஆட்சியின் மீது தான் கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் அப்படின்னு சொல்லி தான் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் தொடர்ந்து பேசிட்டு வந்தார். ஆனால் இன்றைக்கி துறைதோறும் துறைதோறும் லஞ்ச ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. நம்முடைய அருமை சகோதரர் ராமன் துறை வாரியாக சொன்னார், உள்ளாட்சித்துறை, வருவாய்த்துறை, எந்தெந்த துறையில் என்ன மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நிச்சயமாக அந்த செயல்பாடு ஏன் அப்படின்னா, எதிர்வரும் 2026 தேர்தலில் மீண்டும் 7வது முறையாகவும் திமுகவை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதிரியான வேலைகள் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம்.
அவர் எப்பவுமே ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பார்.
இன்று நம்ம கிராமத்தில் சொல்லுவோம்ல, அந்த காஞ்ச மாடு கம்பங்கொள்ளையில் புகுந்த மாதிரி, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாவற்றிலும் ஊழல் லஞ்சம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அது வெளிப்படையாகவே தெரிகிறது பொதுமக்கள்.
இல்லை, அவங்களே அக்செப்ட் பண்ணுறாங்க, முடியல, ஏழை இல்லை.
ஆமாம், அதாவது இப்போ அந்த ஏழைகள் வடிக்கும் கண்ணீர் கூர்மையான ஆயுதத்துக்கு ஒப்பாகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அப்போ இப்படி மக்களை பாதிக்கக்கூடிய தொடர் நடவடிக்கைகளில் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஈடுபடுகிறது என்கிற பொழுது அந்த மக்களை காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் பிரதான எதிர்க்கட்சிக்கு இருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு எதிராக தீவிரமாக களமாடுகிறதா? போராட்டம், மறியல், உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் இது போன்ற செயல் கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியை எதிர்த்து திராவிட முன்னேற்றக் கழகமும் அவர்களை சார்ந்த கட்சியினரும் அமைப்புகளும் அரசு பொறுப்புகளிலே அரசு பதவிகளிலே இருக்கிற அரசினுடைய சங்கங்களை எல்லாம் தூண்டிவிட்டு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு போராடினார்கள். இந்த ஆட்சியை அகற்றினால் இங்கே பாலாறும் தேனாரும் ஓடும், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு ஒரு 350 கோடி ரூபா பீகாரினுடைய அந்த ஒரு பேர் என்ன, PK
Prashanth Kishore.
Prashanth Kishore அவருக்கு அங்கிருந்து வியூகவுக்கு ஆட்களை கொண்டு வந்து இந்த மக்களை ஏமாற்றி விளம்பர அரசுன்னு நம்ம அடிக்கடி போடுறோம்ல, அந்த விளம்பரத்தின் மூலமாக தான் இந்த அரசு ஆட்சியை கைப்பற்றி அவர்களோடு பாஜக என்கிற பூச்சாண்டியை காட்டி காட்டி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா போன்ற அரசியல் கட்சிகளெல்லாம் தன்னோடு தக்க வைத்து கொண்டு அவ்வளவுக்கும் 6 6 6ன்னு 6 மனமே 6ன்னு 6 6 இடங்கள் கிட்டத்தட்ட இந்த 4.5 ஆண்டுகளில் அவர்கள் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த திமுகவினுடைய ஆட்சியின் மக்கள் விரோத செயல்களுக்கு அவர்களும் உடன்பட்டு போய்விட்டார்களோ என்பது மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அதை தாண்டி பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் உள்ளது. இப்போ பொறுப்பும் கடமையும் உள்ள அந்த அரசாங்கம், இந்த எதிர்க்கட்சியினர் மக்களிடம் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். பெரும்பாலான பிரிவினர், நீங்கள் பல பதிவுகளில் நாம் பேசியிருக்கோம், அரசூழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் உட்பட பார்வையற்ற மாற்றுத்திறனாளி உட்பட அத்தனை பேரும், அங்கன்வாடி பணியாளர்களாகட்டும், இந்த டாஸ்மாக் பணியாளர்களாகட்டும், சத்துணவு ஊழியர்களாகட்டும், அத்தனை பேர் இந்த ஆட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். அவர்களை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இன்றைய எதிர்க்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதில் ஈடுபடுகிறதா என்றால் மிகப்பெரிய சந்தேகமும் கேள்விக்குறியும் தான் இருக்கிறது. ஆக ஒரு வலிமை மிக்க அதிமுகவை உருவாக்கி ஒரு வலுவான கூட்டணியை ஏற்படுத்தினால் மட்டுமே இந்த 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும் என்கிற அந்த உண்மை நிலையை உணராமல் அவர்கள் செயல்படுகிறார்களோ இருக்கு. எப்படியாவது இதை ஒற்றுமைப்படுத்தி மீண்டும் கழகத்தை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி எடுக்கிற மரியாதைக்குரிய திருமதி VK. Sasikala அவர்கள், திரு OPS அவர்கள் போன்றவர்கள்லாம் இதில் தீவிர கவனம் செலுத்தினால் மட்டுமே தான் இந்த மக்களை காப்பாற்ற முடியும்.
கண்டிப்பா
ஆட்சி அதிகாரத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்படாமல் 2026 மீண்டும் அவர்கள் வந்துவிட்டால் இங்கே எதிர்க்கட்சிகள் அரசியலே நடத்த முடியாத ஒரு நிலை உருவாகி விடுமோ என்கிற அச்சம் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இருக்குது. என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம்.
பேசுவோம். துரைக்கருணா சார், மூன்றாவது முறை அந்த சீட்டை வாங்கினதுக்கு அந்த கட்சியினுடைய அடித்தளம் பாருங்க.
நிச்சயமா
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஆனா திமுக மைனாரிட்டி.
உண்மை உண்மை. அதில் ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது கொங்கு மண்டலத்தில் 75 இடங்கள் அதிமுக கூட்டணி எடப்பாடி தலைமையில் வெற்றி பெற்றது. 65 தொகுதிகள் அதிமுக மட்டுமே வெற்றி பெற்றதுங்கிறாங்க. மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து அந்த கொங்கு மண்டலத்தில் ஏராளமான வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஆனால் 2011 வெற்றி பெற்ற அந்த 51 தொகுதிகள், 2016 வெற்றி பெற்ற 51 தொகுதிகள் அப்படியே வந்திருக்கு.
16ல ஆஹா,
மீதம் உள்ள 14 தொகுதி தான் திரு எடப்பாடி பழனிசாமி அது இந்த 10.5% கொடுத்து அது வாங்கியிருக்கார்.
ரைட்,
எனவே அவருக்கானதில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, இரட்டை இலை, இந்த மூன்றின் செல்வாக்கு தான் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இவ்வளவு இடங்களை பெறுவதற்கு அடித்தளமாக இருந்தது. அதை உறுதிப்படுத்தணும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் இந்த இரட்டை இலையையும் காப்பாற்ற வேண்டும். அதிமுகவை தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கான முயற்சியில் ஈடுபடணும்னா அனைவரும் ஒன்றிணைய வேண்டியது அவசியம். அது காலத்தின் கட்டாயம்.
பேசுவோம்.
நடக்குமா பார்க்கலாம்.
ஆனால் நம்ம இதை பற்றி நம்ம எலெக்ஷன் டைமில் பேசத்தான் போகிறோம். சசிகலா மேடம் வந்து வருகின்ற காலங்களில் அதிமுக எப்படி நீங்கள் சொன்ன மாதிரி 2021 ஆட்சியை பிடித்திருக்கலாம். அப்படி ஒரு சூழல் இருந்தது. நம்ம பேசுவோம்.
நிச்சயமா நிச்சயமா.